ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சுவையான பருப்பு keerai kadayal செய்ய போகிறோம். அதுவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த பருப்பு keerai kadayal வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடணும். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறமா 4-5 வெள்ளைப்பூடை வந்து ரெண்டாக கீரி போட்டிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடணும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணணும். நல்லா அது பொரிஞ்சு வரட்டு. வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணம் போல் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். உள்ளே போட்டு அதையும் நல்லா வதங்க விடணும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் போதும். நல்லா மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் உள்ளே போட்டு நம்ம இப்போ கிண்டி விட வேண்டியதான். அது நல்லா மசிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், இதையும் உள்ளே கலந்து வதக்கி விடணும். சிம்மில் வச்சுக்கிடுங்க, கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா 50 கிராம் அளவு சிறுபருப்பை நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் உள்ளே சேர்த்து இப்போ கலர போகிறேன் பார்த்துக்கிடுங்க. ஊரெல்லாம் வைக்கலை, ஜஸ்ட் அது தாளிக்கிறதுக்கு முன்னாடி கழுவி வச்சது தான். இப்போ நான் இதை உள்ளே சேர்த்துட்டு அந்த மசாலா கூட இதை இந்த பருப்பையும் போட்டு சிறுபருப்பையும் போட்டு கிளறி விட்டுட்டு இப்போ இந்த பருப்பு வேகக்கூடிய அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு 3 கிளாஸ், நல்லா பெரிய கிளாஸாக பார்த்து 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன் 3 கிளாஸு. இப்போ அதை வந்து நல்லா கொதிக்க விடணும் பார்த்துக்க. கொதிக்க விட்டு ரொம்ப வேகணுங்க அவசியம் இல்லை, ஒரு அரை வேக்காடு வெந்தால். இப்போ நான் தண்டங்கீரை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா தண்டோடு எடுத்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்களா. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், கண் பார்வை நல்லா தெரியும் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு நம்ம இதில் மிளகு, சீரகம், பூண்டு இதனால் போட்டிருக்கிறதுனால இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ வந்து முக்கால்வாசி வெந்துட்டு இப்போ நம்ம இந்த தண்டங்கீரையை வந்து இது உள்ளே சேர்த்துக்கிடணும். மூடி போட்டு கீரையை வந்து வேக விடக்கூடாது, திறந்தாப்புலே வச்சு வேக விடணும். அது ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக விடணுங்கிறது அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா அந்த கீரையோட கலரும் சேஞ்ச் ஆயிரும், கீரை வந்து கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. மூடி போடாமல் வேக விடணும். இப்போ எனக்கு பாருங்கள் நல்லா வெந்து வந்துட்டு என்ன பாருங்கள், தண்ணிலாம் வற்றிட்டு, ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, தேவையான அளவு தண்ணி வச்சா போதும். நான் 3 கிளாஸ் தான் தண்ணி வச்சேன். இங்கே பாருங்கள் தண்ணி வந்து வற்றி வந்துட்டு. இப்போ ஒரு தண்டை எடுத்து நசுக்கி பார்க்க, நசுங்கிட்டு பார்த்தீங்களா. இதான் சரியான பதம். நான் அப்போ மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்திருக்கேன். அதில் உள்ள தண்ணியை எருத்துட்டு தான் கடைஞ்சேன். தண்ணி வந்து கொஞ்சம் தான் இருக்குது பார்த்திங்கன்னா, நான் ரொம்ப தண்ணி சேர்க்கலை. இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கிடணும். அப்படி உங்களால் கடைய முடியலன்னா ஆற வச்சு மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிடுங்க. நான் மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வடித்து வச்சு அந்த கீரை தண்ணியையும் உள்ளே சேர்த்துடணும். சேர்த்துட்டு இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணணும்.
நல்லா கரெக்டாகவே இருந்தது நான் போட்ட அளவுகள். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சுவையான தண்டு பருப்பு கீரை கடையல் வந்து ரெடி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றியாச்சு. கடுகு, வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடணும். நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வெங்காயத்தை பொரிய விட்டு போட்டோம்னா இந்த குழம்பு அப்படி ஒரு மணமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. நீங்களே இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்டை பின் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.